அதிமுக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை திருவேற்காட்டில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் மகள் திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாம்பழம் சின்னத்தின் மூலம் வருமானத்தை ஈட்டி வருவதாக பாமகவை மறைமுகமாக விமர்சித்தார். தற்பொழுதைய அதிமுக ஆட்சி கடல் தாண்டியும் ஊழல் செய்து வருவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
அவருடைய மாங்காய் பிஸ்னஸ், மாம்பழ அந்த தொழில் அவருக்கு அவர் அதில் அக்கறை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக அந்த வருவாயை கூட இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்ற நிலையில அவர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆக மாம்பழத்தில் அவருக்கு இப்படி ஒரு வருமானம். ஆனால் மாம்பழத்தை சின்னத்தை வைத்துக்கொண்டு எப்படிப்பட்ட வருமானங்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.